இன்றைக்கி ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் செய்ய போகிறேன். கத்திரிக்காய் வச்சு. எங்கள் ஹஸ்பண்டுக்கு கத்திரிக்காய்னாலே சுத்தமாக பிடிக்காதுங்க. சரி, இந்த மாதிரி செஞ்சு இது கத்திரிக்காய் இல்லை வேறு எதுனான்னு சொல்லி ஏமாற்றி கொடுத்துடலான்னு தாங்க ட்ரை பண்ணேன். ஆனால் செம்ம சூப்பராக வந்துருந்துச்சுங்க டேஸ்ட்டு. அவங்களுக்கும் கிரேவி பிடிச்சிருந்துச்சு, இருந்தால் அந்த கத்திரிக்காவை கண்டுபிடிச்சி வேணான்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க. இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கத்திரிக்காவை போய் கடையில் வாங்கிக்கோங்க. இந்த கத்திரிக்காய் பேர் என்னெல்லாம் தெரியாது, எனக்கு தெரிஞ்சது வெளிநாட்டு கத்திரிக்காய் நான் சொல்லிட்டேன். அதை வந்து இந்த மாதிரி நல்லா மீன் மாதிரி வட்ட வட்டமாக கட் பண்ணி நல்லா மசாலா தடவி வச்சுருங்க. மசாலாவுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்துக்கிட்டேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் குழம்பு மசாலா எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துக்கிட்டேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மசாலாவை நல்லா பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு நல்ல பேஸ்ட் பதம் வர்ற அளவுக்கு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயில் முன்னாடி பின்னாடி நல்லா இந்த மசாலா ஃபுல்லாக தடவி விட்டுட்டு அது மேலேயே ஒரு பாதி லெமனை எடுத்து அப்படியே புழிஞ்சு விட்டுட்டு ஒரு ஓரமாக பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பில் ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் நம்ம மசாலா தடவி வச்சுருந்த எல்லா கத்திரிக்காயையும் ஒன்று ஒன்றா எடுத்து அழகாக அடுக்கி வச்சிடலாம். கத்திரிக்காய் நல்லா ரெண்டு சைடும் வெந்து வரட்டும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு நல்லா மீன் பொரிக்கிற மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். கத்திரிக்காய் வந்துருச்சான்னு பார்க்க ஒரு கத்தி எடுத்து குத்தி பாருங்க, சருன்னு உள்ளே இறங்கும். அப்புறம் அதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. அப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். உளுந்தம்பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ப்ரௌனிஷ் கலராக வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன் இது கூட. அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு அதையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். இது சேர்க்கறதுனால கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும், காரம் மைல்டாக தான் இருக்கும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஆல்ரெடி கத்திரிக்காய்க்கு மசாலா போடும்போதே நம்ம போட்டிருப்போம், அதனால கொஞ்சம் பார்த்தே சேருங்க உப்பு. அப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுருங்க. நல்லா மசாலா எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா வதங்கட்டும்.
ஒரு மூணு நாலு நிமிஷம் வதங்கினாலே போதும், நல்லா வதங்கி வந்துடும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க அது கூட. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை இதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் வந்து ஆல்ரெடி நல்லா வெந்து தான் இருக்கும். நம்ம இது கூட போட்டு கிண்டும் போது கொஞ்சம் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து மெதுவாகவே கிளறலாம். அப்படியே முழுசு முழுசாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பரட்டி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் கொஞ்சமாக தயிர் எடுத்துக்கோங்க. அந்த தயிர் நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா அடித்து விட்டுட்டு அதை இதில் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த தயிர் கூடவே உள்ள தண்ணி இருக்கும்ல, அதை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்து நல்லா இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்க, இப்போவே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இது நல்லா கொதிக்கணும், அப்போ தான் அந்த கலர் அழகாக வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தயிர் வந்து ரொம்ப புளிப்பில்லாத தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து வீட்டில் பண்ண தயிர் தான், புளிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு விட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக கொதிச்சு வந்துடும். பாருங்கள், கொதிச்சதுக்கப்புறம் கலர் எப்படி தெரியுது. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் போதும், ஃபுல்லாக கலர் வந்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருந்தால் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கஸ்தூரி மேத்தி இருந்தாலும் போட்டுக்கோங்க. அதை போட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இனிமேல் இதை அப்படியே சுட சுட ரைஸ் கூடயோ சப்பாத்தி கூடயோ தோசை கூடயோ இட்லி கூடயோ எது கூடனாலும் வச்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமை. ஒரு நல்ல புளிப்போட கூடின ஒரு காரத்தோட தயிர் நார்மலாக சாப்பிட்றத விட இப்படி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக தெரியும். நான் தோசையோடு சாப்பிட்டு பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் செஞ்சேன், ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.